செல்லக்குட்டி தங்கம்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கஸ்தூரி மஞ்சள் நான் வந்து ஆஃப்டர் பொங்கல் டிஸ்பேச் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஒரு முப்பது ஆர்டர் கிட்ட வந்து நம்ம வந்து கொடுத்துட்டோம். முப்பதாம் தேதி ஆஃப்டர் பொங்கல்னா பதினேழு பதினெட்டு பொங்கல் முடியும். அடுத்த வாரம் அனுப்பிடலான்னு பார்த்தா விசேஷம் அது இது எல்லாம் போயிட்டு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு சில வேலைகள் இருந்து எல்லாம் இருந்ததுனால ஒரே நாளில் நம்ம வீடியோ பண்ணி அனுப்ப நினச்சேன். இதெல்லாம் அனுப்பி முடிச்சது மொத்தமாக வச்சு அப்படி பிரம்மாண்டமாக ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். பட் எனக்கு முடியல. நான் ஒன்று நிற்க தெய்வம் ஒன்று நிற்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, கடவுளுக்கு நன்றி. நம்ம வந்து இப்போ இதை வந்து தங்கங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்மளை கடவுள் ஆசீர்வாதம் பண்ணியிருக்காரு. ஓகே, இது வந்து முப்பதாம் தேதி அனுப்புனது தங்கங்களா. இதெல்லாமே முப்பதாம் தேதி போன பில்லு தான். டிடிடிசி பில்லு இதில் வரல. ஏன்னா டிடிசி வந்து எங்களுக்கு அந்த இது மட்டும்தான் அனுப்புவாங்க, அந்த கோடு மட்டும்தான் அனுப்புவாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் அனுப்புகிற தங்கங்கள் வந்து ஆல்ரெடி நான் அனுப்பிட்டேன். பட் என்னோட வாட்ஸ்அப்லேயே கூட சில பேர் அட்ரஸே கொடுக்காம ஆனால் பேமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. எனக்கு எப்படி நான் அனுப்புறதுன்னு எனக்கு தெரியல. அவங்க சிஸ்டர் மஞ்சள் நான் புக் பண்ணேன், எனக்கு நீங்கள் என்ன அனுப்பலை, இந்தாங்க அட்ரஸ் அப்படின்னு சொல்லி பேர், ஊர், வீட்டு நம்பரு, பின்கோடு, ஃபோன் நம்பரோட ஒரு பேராகிராஃபாக எனக்கு டைப்டு மெசேஜாக அனுப்புங்க. ஏன் டைப்டு மெசேஜ் அனுப்புகிறேன்னா, இந்த இது யார், இளவரசி கரூர். ஓகே, இது வந்து முப்பதாம் இளவரசி கரூர். நான் என்ன பண்ணுவேன், அனுப்பிட்டு இதை வாட்ஸ்அப்பில் போய் டைப் பண்ணுவேன் இளவரசி கரூர்னு. அனுப்புகிற நே பேர் வேறையாக இருக்கும். இல்லைனா வந்து ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புனீங்கன்னா இது எனக்கு வராது வாட்ஸ்அப்பில். ஏன்னா கான்டாக்ட்ஸ் நிறைய இருக்குது தங்கங்களா, அதில் என்னால் தேட முடியல. இப்போ இந்த கார்த்திக் சென்னை அப்படின்னு இருக்குன்னா இவங்க என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக்னு போட்டு போடு, கார்த்திக்கில் ஒரு பத்து இருபது கார்த்திக் வரும். அதில் ஒரு கார்த்திக்கை பிடிச்சி நம்ம வந்து இவங்க தான் சொல்லி அனுப்பணும்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் உள்ள ஒரு டிஃபிகல்ட்டிஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி பேரை நான் டைப் பண்ணி வாட்ஸ்அப்பில் செலக்ட் பண்ணுறது தான் டைப்டு மெசேஜ் அனுப்புங்கன்னு சொல்கிறேன். ஸோ கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து முளையே கிளம்பி வந்துக்கிட்டு இருக்குது பாருங்களேன். இதை எப்படி யூஸ் பண்ணலாம், குளியல் அரப்பு மாவுக்கு யூஸ் பண்ணலாமா, இல்லை எப்படிலாம் செய்யலாம், விதைக்கலாமா, அதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ இன்னைக்கு பின்டு கமெண்ட்டில் நான் ஆல்ரெடி பண்ண வீடியோவோட லிங்க் தாரேன். நான் அரைச்சமாவே திரும்ப திரும்ப அரைச்ச அந்த வீடியோ சொல்லலை, ஓகேவா? இப்போ நான் சொல்கிறது என்னென்னா ஹாஃப் கேஜி. இப்போ பாருங்கள், ஹாஃப் கேஜி ஒன் கேஜி எடுத்து வச்சுக்கேன். நான் விலையை சொல்லிடுறேன். ஹாஃப் கேஜி வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபா including shipping packing. One K G sorry one K G வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபாய் இன்க்ளூடிங் ஷிப்பிங் பேக்கிங். ஸோ இது வந்து பாருங்கள், ஹாஃப் கேஜின்னு சொல்கிறேன், ஆனால் இதில் எவ்வளோ இருக்குது, ஐநூற்றி முப்பது இருக்குது. கரெக்டாக ஐநூற்றி முப்பது இருக்குது. அடுத்து அடுத்து ஒரு ஹாஃப் கேஜி போடுங்க, எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். இது ஒன் கேஜியா? ஆ, ஒன் கேஜி முப்பது கிராம், நாற்பது கிராம், ஐம்பது கிராம் வந்து எக்ஸ்ட்ரா வேறு நம்ம இன்னொரு பேக்கெட் தூக்கி போடுங்க. ஆ, இந்த மாதிரி வந்து வச்சு தான் அனுப்புகிறோம். ஏன்னா வந்து கூட வேணாலும் இருக்கலாம், நம்ம தங்கங்களுக்கு குறையக்கூடாது அப்படின்றதுக்கு ஹாஃப் கேஜி டக்கு டக்குன்னு வெயிட் போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
எல்லாமே அதே தான்.
ம் எல்லாத்துலேயுமே நாங்கள் அந்த மாதிரி பார்த்து தான் வெயிட் போட்டு வச்சுருக்கோம் தங்கங்களா.
Five thirty eight.
So ah five thirty eight இருக்குது, சொல்ல முடியாது இல்லையா? இதில் வந்து பெருசு இருக்கும், சின்னது இருக்கும், அந்த மாதிரி. இது வந்து ஒரு அஞ்சு கண்டிப்பாக உங்களுக்கு ஹாஃப் கேஜிக்கு வந்து குறையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி ஹாஃப் கேஜி கேட்டவங்களுக்கெல்லாம் இங்கே இருக்குது. அடுத்து ஒன் கேஜி கேட்டவங்களுக்கு இப்போ தான் போ இது போட்டுட்ருக்கேன். ஒரு பத்து கிலோ வேணால் இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கும் தங்கங்களா. நீங்கள் மெசேஜ் வச்சுருங்க. ஒரு வேளை தீந்துடுச்சுன்னா அடுத்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு வந்து அதை எடுத்து அலாசி இது பண்ணி தர முடியும். ஃபுல்லாக மண் அலாசி காய வைக்கிறதுக்கே அவ்வளோ இதாகிடுச்சுப்பா. ஸோ சூப்பராக இருக்குது. மருத்துவம் மாதிரி இருக்கா?
ஸோ இன்னொரு பெனிஃபிட் சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளை வந்து கட் பண்ணி கட் பண்ணி அரைச்சி குளியலுக்குலாம் வரும். இந்த இதை பூசி தான் என் முகம் பளபளக்க நான் வந்து யூஸ் பண்ணுறேன்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாமா இருக்கு.
அப்படி இப்படியெல்லாம் உருட்டு நாங்கள் ஏதோ சொல்லுவோம், நீங்கள் கேட்கணும், அவ்வளோதான்.
ஆத்தாடி, காலங்காத்தால எப்படிம்மா வாய் கூசாம அப்படி பேசுறீங்க?
அம்மா நான் இது இது மூஞ்சிக்கு நான் யூஸ் பண்ணுறதே இல்லையாம்மா, நான் எடிட் பண்ணாமல் போடுற வீடியோமா அது.
சரி சரி, கட் பண்ணிட்டேன்.
இந்த ஷார்ப்பு பல்லுக்குள்ள இது பண்ற மாதிரி தானே இருக்கு.
கட் பண்ணலாம் முடியாது.
இந்த ஷார்ப்பு பல்லுக்குள்ள இது அந்த இதுக்குள்ள
ஆ ஷார்ப்போட பல்லு தான் மாமா. அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா மாமா, நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணுறது இல்லை சரியா? பட் நான் பாப்பால இதை யூஸ் பண்ணுறோம்ல.
நான்லாம் யூஸ் பண்ணால் இருக்கிற நாலு முடி கொட்டி போயிடும்.
அப்படி இல்லை மாமா, இது முடி கொட்டுற மஞ்சள் கிடையாது இது.
ஆ, முடி வளர்றதா?
அப்படி இல்லை,
அப்போ மீச தாடி யாருக்கு நிறைய வேணும் தேய்ச்சிருக்கு.
அப்படி இல்லை மாமா. இது என்ன ஒரு கிலோவா? ஆ இன்னொரு விஷயம் மாமா, மாமா இந்த மஞ்சள் இது இருக்கட்டும்.
ம்,
என்ன தெரியுமா மாமா, நேற்று ஒரு சிஸ்டர் எனக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க. நேற்று முந்தா நேற்று நைட்டு நம்ம அடினியம் சீட்ஸ் பேக் பண்ணோம்ல, பேக் பண்ணும்போது சாமிக்குட்டி நீ போய் ஸ்கூலுக்கு கிளம்பு, ஓடு
ஆமாம், போடா.
ஓடு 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 போய் கிளம்பு. அப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க, சிஸ்டர் இப்போவும் பிரதர் உங்கள் கூட இருக்காங்களான்னு கேட்டாங்க. எனக்கு சிரிப்பு ஒரு பக்கம். நைட்டு அடினியம் பேக் பண்ணும்போது, இல்லை அவர் எப்போவுமே என் கூட தாங்க இருப்பார்
கூட மட்டும்தான் இருக்க முடியும்.
அப்படி. எனக்கு ரொம்ப பிடிச்ச சிஸ்டர் அவங்க. பட் அவங்களோடது என்னன்னா, இந்த மாதிரிலாம் ஹெல்ப் பண்ண மாட்டாங்களே, இப்படிலாம் இருக்க மாட்டாங்களே எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியத்தில் வந்து அவங்க கேட்டாங்க மாமா.
நாங்கள் ஆயிரத்தில் ஒருத்தன், லட்சத்தில் ஒருத்தன்.
கோடியில் ஒருத்தவங்க மாமா நீங்கள்.
ஐயோ, உருட்டு உருட்டு உருட்டு. ஏற்கனவே ஒரு மணி வரை வேலை பார்க்குறேன், நீ இப்படி உருட்டுனா விடிய விடிய வேலை பார்க்க வேண்டியதான்.
ஸோ முகம் பளபளக்கன்னு நான் சொல்லி இவர் ஜோக்கெல்லாம் மறந்துருங்க. ரப்பர் வச்சு அழிச்சிருங்க, நடராஜா ரப்பர் வச்சு, சரியா? ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா இது கட் பண்ணி இது பண்ணி ஃபேஸ் பேக்குக்கு பவுடரும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்குறோம். பட் அது வந்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்தீங்கன்னா நான் டீட்டெயில்ஸ் சொல்லுவேன், சரியா? இதில் எந்த அடல்ட்ரேஷனும் இல்லை, அடிட்டிவ்ஸும் இல்லை, கலப்படமும் நம்ம பண்ணலை, சத்தை ஏற்றுறதுக்கும் நம்ம எதுவும் இது பண்ணலை. அப்படியே ராவாக இந்த மஞ்சளை கழுவி இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி நம்ம ஸ்லைஸ் பண்ணி இது பண்ணி தான் அந்த வீடியோவில் காமிச்சிருக்கோம். ஃபேஸ் பேக்குக்கு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணுறதுக்காக தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இதிலே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சில மஞ்சள் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது, சுருங்கி இருக்குது பார்த்தீங்கன்னா அது எல்லாத்தையுமே ஒதுக்கிடுவோம். இது எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் இருக்கு பாருங்க, எப்படி இருக்குது பாருங்களேன், சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நீங்கள் இந்த வருஷம் உண்டி வச்சுட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு இந்த ரெண்டு கிழங்கு உண்டி வச்சாலே ஒன்று ஒன்றுல இருந்தும் ஒன்றரை கிலோ ரெண்டு கிலோ வரும்னு வச்சுக்கோங்களேன். மினிமமாக சொல்கிறேன் நான். என் தங்கங்கள் லாஸ்ட் இயர் வாங்கினவங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நம்ம அது கொடுத்துட்ருக்கோம். வாங்கினவங்களே சிஸ்டருங்க பாருங்கள் எவ்வளோ மஞ்சள் வந்திருக்குதுன்னு சொல்லி அதை கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன் பாருங்கள் ஃபீட்பேக்கில். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். அப்புறம் டவுட் வந்து சமைக்கலாமான்னு கேட்டாங்க. அதுக்கு மாமா சொல்கிறாங்க சமைக்கலாம் ஆனால் சாப்பிட முடியாதுன்னு சொல்லி. அது கரெக்டு தான். ஏன்னா இது வந்து சமைக்கலாம், ஆனால் எப்படிங்க இந்த கஸ்தூரி மஞ்சளோட அந்த ஃப்ளேவர் இருக்குதுல்ல, அது எல்லாத்தையும் தூக்கி போட்டு சாப்பிட்டு டாமினேட் பண்ணிட்டு வந்துடும் இல்லையா? ஸோ அதனால் இதை சமைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணக்கூடாது எனக்கு தெரிஞ்சு.
அம்மாச்சி, இஞ்சி டீ போடலாமா?
இஞ்சி டீயா? அது இஞ்சி டீ வந்து இஞ்சியை தாண்டா போடணும், இதுக்கு பேர் மஞ்சி டீடா.
இது அப்ப இது என்னது இஞ்சி மாதிரி இருக்கு?
டேய் இது கஸ்தூரி மஞ்சள்டா தம்பி.
கஸ்தூரி மஞ்சள்
உன்னையெல்லாம் வச்சு தான் ப்ராடக்ட்டை விளம்பரப்படுத்தலான் இருக்கேன், நீ என்ன இப்படி பேசுகிற?
கஸ்தூரி தெரியுமா இல்லையா உனக்கு?
தெரியாது.
கஸ்தூரியே தெரியாது உனக்கு, அப்புறம் எப்படி மஞ்சள் தெரிய போகுது? போ, நீ முதல்ல கஸ்தூரி தெரிஞ்சுட்டா போ.
மாமா கஸ்து தம்பி, இது பேர் கஸ்தூரி மஞ்சள்டா, கஸ்தூரி மஞ்சள்.
சரி பாய், போறேன்.
ஸ்கூலில் போய் யாரும் கஸ்தூரின்னு கேட்டுறாத, உங்கள் மேம் யாராக இருந்தால் போகிறாங்க.
ஏய், ஸ்கூல்லலாம் வீடியோ பார்த்தாங்கன்னா செத்தோம் நம்ம, தூக்கி ஜெல்ல போட்டுருவாங்க நம்மள.
அதுக்கு ம் உங்களை யார் வீடியோ பார்க்க சொன்னது ஸ்கூலில் போய்?
ஆமா, இந்த மாதிரி பேசுனதுக்கு தான். இவர் கூட இருந்தால் நம்ம வீடியோ பண்ண முடியாது, சிரிச்சுக்கிட்டே உட்காந்துருக்க வேண்டியது தான் பார்த்துக்கோங்களேன். சரியா?
சீக்கிரம் உங்க இது மஞ்சி டிவி வீடியோ பண்ணுங்க.
ம், சீக்கிரம் மஞ்சிட்டி வீடியோ பண்ணிட்டு எனக்கு வந்து சாப்பாடு கொடுங்க அப்படிங்கிறான் அவன். ஸோ தங்கங்களா, இந்த வீடியோ பர்பஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக எனக்கு வந்து நான் இப்படி எப்படி நம்ம வந்து வெயிட் போட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காமிக்கணும். ஏய், இது ஜீரோலேருந்து காமிப்பா, எப்படிப்பா நாங்கள் நம்புவோம்?
ஆமாப்பா,
கொட்டுங்க, இருங்க. இப்போ என்ன நைன்ட்டி ஒன்றுன்னு இருக்குது மைனஸு.
இதை வச்சா ஜீரோ, புரியுதா?
Oh oh okay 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 okay.
இதோட weight ninety one gram. அதை டேர் டேர் பண்ணியாச்சு. இப்போ பார்த்துக்கங்க.
அதானே நான் கூட நீங்கள் ஏதோ ஃபோர்ஜரி பண்ணுறீங்கன்னு நினச்சிட்டு. என்ன ஏறவே இல்லைங்க. ஏறுது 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 ஏறுது, வைங்க.
ஆ
நம்புகிறோம் சார் உங்களை. என்னங்க சார்? ஆமாம், தூக்கி போடுங்க சார் இன்னும் கொஞ்சம். இதை மாதிரி வெயிட் போடுங்க இன்னும் கொஞ்சம். ஆ போதும்.
இந்தாங்க என்னோட கன்னை தூக்கி போடுங்க.
ஏய் சாம் ஆல்ரெடி ஃபைவ்
கன்
டேய் டேய் இருடா.
ஹண்ட்ரட் தாண்டிடுச்சு. இரு இரு.
my கன்னு
ஏய் சாமுக்காக வைப்பா அதை. சாம் நீ வைடா.
கன். ஐயோ, ஃபைவ் ஃபிஃப்டி
எஸ்
Triple five
six
okay, இருக்கட்டும்டா, பரவாயில்லடா.
triple five.
கரெக்டாக ட்ரிபிள் ஃபைவ்
ம் ம்
சந்தோஷமா வச்சுக்கணும்டா தங்கங்கள்லாம், வச்சுக்கிட்டோம்டா.
ட்ரிபிள் ஃபைவ்மா.
ம் ஆமாடா. அப்புறம் அந்த அடினியம் சீட்ஸை பற்றி சொல்லியிருந்த தங்கங்களா, நூறு பேக்கு நம்ம முடிச்சோம் இல்லையா? திரும்ப திரும்ப சீட் பேட் வர வர தான் நம்மளுக்கு இது பண்ண நிறைய பேர் அட்ரஸ் கொடுத்துட்டு வரீங்க. சந்தோஷம். நான் சேவ் பண்ணிட்டேன். ஏஎஃப்எஸ்ன்னு நான் போடுறேன். அப்படி ஏஎஃப்எஸ்ன்னா என்னன்னா அடினியம் ஃப்ரீ சீட்ஸுங்கிற கோடு. வாட்ஸ்அப்பில் மேலே ஏஎஃப்எஸ்ன்னு போட்டோம்னா அது யாரெல்லாம் ஏஎஃப்எஸ் புக் பண்ணாங்களோ அவங்க பேர் வந்து நிற்கும். அவங்களுக்கு நம்ம கொடுக்கறதுக்காக தான். ஏன் சிஸ்டர் இந்த ஃப்ரீ சீட்ஸை கொடுக்குறீங்க, நீங்கள் சேனல் இது பண்ண சொல்லி இது கொடுக்காம அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்கன்னா, அதுலலாம் நோ யூஸ் தங்கங்களா. நம்மளை பிடிச்சி போய் நம்மளை பார்க்குறவங்க தான் ரெகுலராக பார்ப்பாங்கன்னு வைங்களேன். நம்ம ஒருத்தவங்களை போய் கட்டாயப்படுத்தி இதை பாருங்கன்னு சொல்கிறதுனால யாரும் பார்க்க போகிறது கிடையாது. என்னன்னா அந்த மாதிரி வர்றவங்க தான் நிலையாகவும் பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால தான் நான் வந்து அந்த இதெல்லாம் இல்லாமல் நல்லா வச்சுக்கோங்க, தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அதை கொடுத்தது. இனிமேலும் அந்த லைட் பிங்க் இது நம்மக்கிட்ட வந்தது அப்படின்னா நம்மக்கிட்ட பிளான்ஸ் வாங்குற தங்கங்களுக்கு நான் வந்து ஃப்ரீ. அதில் வந்து நான் நார்மலாக வர எல்லாருக்குமே ஃப்ரீயாக நான் அது பண்ணேன். ஏன்னா அது வந்து நான் ஸ்பீட் போஸ்ட்டில் போய் அனுப்பணும். ஸ்பீட் போஸ்ட் கிடையாது, போஸ்ட் ஆஃபீஸில் போய் நான் அனுப்புறதுக்கு எனக்கு தூரம், அதை நான் சொல்லிட்டேன். பட் பிளான்ட் வாங்குறீங்க நம்மக்கிட்ட அப்படின்னா அதை கூட நான் சேர்த்து அனுப்புறதுல எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அந்த சீட்ஸை வந்து நீங்கள் வாங்குற பல்ப்ஸ் கூடவோ இது கூடவோ, இப்போ இந்த மஞ்சள் வாங்குறீங்க, அடினியம் சீட்ஸ் வேணுமா, ஒரு ஓரமாக வச்சு விட்டுறலாம், அவ்வளோதான். இதுக்காக போய் ஷிப்பிங் போட்டு நீங்கள் வாங்க தேவையில்லைல்ல. அதனால் இனிமேல் வந்து பிளான்ஸ் நம்மக்கிட்ட வாங்குறவங்களுக்கு நான் வந்து அடினியம் சீட்ஸ் வந்து அப்போதைக்கு ஸ்டாக் இருந்ததுன்னா ஃப்ரீயாக கொடுக்கலான்னு இருக்கேன் நான். சரியா? சரி, இது நெக்ஸ்ட்டு ஹாஃப் ஹாஃப் கேஜியே ஏம்மா நிறைய வைக்கிறேன்? ஒன் கேஜி டூ கேஜி தான் நிறைய இருந்தது. ஒரு டூ கேஜி ஒரு நாலஞ்சு போட்டு வைமா அந்த மாதிரி.
ஓகே.
ஸோ இன்னொரு விஷயமும் நான் சொல்ல இது பண்ணிட்டேன். என்ன துன்பங்கள் வாழ்க்கையில் வந்தாலும் சரி, என்னன்னாலும் சரி, எப்படினாலும் சரி, நம்ம
கஸ்தூரி மஞ்சளை தேய்ச்சி குளிச்சுட்டு கம்முன்னு உட்காந்துருக்கு.
சரி நான் ஒரு சீரியஸாக ஒரு கருத்து சொல்லலாம்னா ஏன் மாமா கலாய்க்கிறீங்க இப்படி?
காலங்காத்தால கருத்தை சொல்லி கடுப்பேத்தாத.
அப்படி இல்லை, தயவுசெய்து கொஞ்சம் அமைதியாக இருங்க.
ஓகே சாம், அமைதியாக இருப்பா.
ஆ சொல்ல அந்த கருத்தே மறந்து போச்சு போங்க அங்கிட்டு.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா,
அம்மா எல்லாம் பாருங்க, இந்த ஐடி கார்டில் லைட் அங்கே தெரியுது.
தெரியட்டும் போடா. நல்ல கருத்து ஒன்று சொல்ல வந்தேன்.
இங்க பாருங்க
இல்லை தங்கங்களா, நான் என்ன சொல்ல வர்றேன்னா,
ஆ எடுத்து கொடுக்குறீங்களா?
அம்மா, இந்த இதுல தெரியுது.
ம்
அப்படிலாம் இல்லை மாமா, தாட் பிளாக் டக்குன்னு மறந்து போச்சு மாமா.
ஏ லைட்டு லைட்டு.
இல்லைண்ணா ஷோ எனக்கு அது வரமாட்டேங்குதே.
இல்லை, வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருந்தாலும் அப்படின்னு சொன்னேன். கரெக்டா?
ஆமாம்மா அப்படிதான் சொல்ல வந்தேன்.
உன் வீடியோ பார்க்குறத விட ஒரு கஷ்டம் வந்துட போகுது. வீடியோ திறந்தா காட்டு கற்று கத்திட்டு கிடக்குறான் அப்படின்னு இருப்பாங்க.
இவர் சொல்றாருங்க, உன் வீடியோவை பார்க்கறத விடவா மக்களுக்கு கஷ்டம் வந்துட போகுது அப்படிங்கிறாரு.
ம்
எவ்வளோ தூரம் பாருங்களேன், என்னை எவ்வளோ கலாய்க்கிறாரு. ஆனால் இப்படிப்பட்ட மனுஷன்ட்டே நான் வந்து சிரிச்சுக்கிட்டே வாழ்க்கையை ஓட்டுறேன் பார்த்தீங்களா? அது மாதிரி வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து அந்த வாழ்க்கையை வந்து சிரிச்சுட்டே ஓட்டிடுங்க சரியா? கூடவோ குறைச்சோ என்ன எது இருந்தாலும் பரவாயில்ல, டேக் it easy அப்படின்னு வந்து நம்ம எடுத்துகிட்டு போயிடணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு கருத்துன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம், ஏன்னா வேறு வழி இல்லை.
கருத்து சொல்லி நம்ம நிறைய நேர நே வேறு வேறு வீடியோஸ் பண்ணலாம். மஞ்சள் வந்து கொஞ்சம் இப்போ இருக்குது, ஆர்டர் போடுறவங்க போடலாங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ சரியா? வேற என்ன மாமா, நீங்கள் ஏதாச்சும் கருத்து சொல்கிறீங்களா மாமா? சொல்லுங்க மாமா.
சீக்கிரம் இந்த மஞ்சளை வாங்கிடுங்க, பேக்கிங் லேட் ஆகுது.
ஏய் ஆமாம், நம்பர் சொல்ல மறந்துட்டேன். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது என்ன கிறுக்கு மாதிரி ஏதோ வீடியோ பண்ணிட்டு கிடக்குது, இதுக்கு சேனல்லாம் எதுக்கு நம்ம பார்க்கணும்னு நினைப்பாங்க.
ஆமாம், ஃபோன் நம்பர் சொல்லுவாங்க, க ஃபோனை படி திட்டுங்க.
என்ன நீங்களே என் சேனலை இழுத்து முடுறதுக்கு இதாயிருவீங்க பிள்ளையே. ஆ
இன்னுமா மூடலை?
சொல்றாரு, ஆமாம் ஆமாம் இப்போ ஃபோன் நம்பர் சொல்லுவாங்க, எல்லாம் ஃபோனை போட்டு திட்டுங்க அப்படிங்கிறாரு. நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், கால் டைவர்ட் பண்ணி விட்டுருவேன் உங்களுக்கு.
ம் ஆத்தாடி, ஏற்கனவே கால் டைவர்ட்டில் தான் இருக்குது.
ஆ அப்புறம் என்ன, எனக்கு எடுக்கலைன்னா இவர் தாங்க ஃபோன் எடுப்பார், இவர் திட்டி விட்ருங்க. Eight nine seven double three eight five eight eight four இதே நம்பர் அப்படியே தமிழில் சொல்லுங்க மாமா.
எட்டு ஒம்பது ஏழு மூணு மூணு எட்டு அஞ்சு எட்டு எட்டு நாலு.
கேட்கல, சத்தமா சத்தமா.
அது திருப்பிலாம் கேட்க முடியாது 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 முடியாது. எட்டு ஒன்பது ஏழு மூணு மூணு எட்டு ஐந்து எட்டு எட்டு நான்கு.
ஆ ஏ புள்ள படிச்சிருக்குடா.
படித்தது தமிழ் மீடியம்.
ஓ அப்படியா, வாழ்த்துக்கள் தம்பி. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் பாய் பாய்.